Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி வெள்ளியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பதான் கஷ்டத்தை தருகிறேன். இதை நிச்சயமாக உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகேதான் உனக்கான கஷ்டம் வருகிறது. இப்போது நீ வேகமாக செயல்பட வேண்டும். நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இனி உனக்கு தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் வந்துவிட்டது. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் வந்துவிட்டது. உன் உதவி உன் உதவியை நாடி பலர் வரும் நேரம். ஆம், என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பெரும் செல்வந்தராகப் போகிறாய். ராஜயோகம் உனக்காக காத்திருக்கு. கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. அந்த வழி பாதையானது முட்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்து கொடுக்கிறேன். எப்போதும் உன் நாமம் என் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னை உன்னுடைய பிரய பிராயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நிச்சயமாக உணர்வாய். இதோ அனைத்து விஷயங்களிலும் ஜெயம் உண்டாகட்டும். வெற்றி தரும் பாபாவாக உன்னுடன் நான் இருக்க விரும்புகிறேன். உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. இனி நடப்பது அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் அமையும் என் செல்லமே. உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தி அமைக்கவே நான் இவ்வாறு செய்கின்றேன். என் பிள்ளை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன். அவர்களை விட்டு நான் விலகவும் மாட்டேன். சேத்துல கல் எறிந்தா கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதே போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் அதை பெரிதாக எடுக்கிறதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து யோசித்து நீ உயிர் கொடுத்து கரை என்னும் சேத்துல கிடந்து அழுது அல்லோலப்படுகிறாய்.
அதனால் உன் கவலை என்னும் சேத்தில் விழாதபடி நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்குங்கிறது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் உன் பிரச்சனையில் இருந்து வெளிவர சோகம் கவலையில் இருந்து நகன்று போ. அப்போது உன் உன்னை அந்த பிரச்சனை எதுவும் பாதிக்காது. உனக்குரிய தீராத பிரச்சனையில் இருந்து நிச்சயம் நீ விடுபடப் போகிறாய். உனக்கு எல்லாமே சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். உனக்கான தீராத பிரச்சனை தீரும். அதற்கு நான் வழி பண்ணுவேன் என்று சொன்னதை ஏன் நான் தீர்த்து வைக்க மாட்டேனா உன் சாயப்பா? எல்லாம் இன்றே நடக்கப் போகிறது. உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படி தான் உனக்கு உன் சாயப்பா அருளுவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சாத்தியப்படும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் கண்களில் நீருடன் நன்றி கூறுவாய் சாயப்பாக்கு. என்னை நல்லபடியாக காப்பாற்றி விட்டீர்கள் என்று ஓடோடி வந்து என்னிடம் கண்ணீர் மல்க என்னிடம் நன்றி கூற நிற்பாய். என்னை தேடி வந்து உனக்காக நான் இருக்கிறேன். நான் உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். உன்னை விட்டு நான் எப்பொழுதும் விலக மாட்டேன் என் செல்லமே. நல்லதை மட்டும் எப்பொழுதும் நினைத்து கொண்டிரு. நல்லதை மட்டும் பேசிக்கொண்டிரு. முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து செல் என் செல்லமே. பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன் என்னை பார்ப்பதற்கு. ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுவாபத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் கோபம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய். இதற்காகத்தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் என் செல்லமே, என் செல்லப்பிள்ளையை நான் தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு அனுமதி அளித்தேன். எனது அனுமதி இல்லாமல் எவரும் உன் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. அதனால்தான் உனக்காக நான் எனது துவாரகமாயிலிருந்து உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். வா என் செல்லமே, உன் கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் போய்விட்டது. எல்லோரும் பார்த்து வியக்கிற மாதிரி நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகிறேன். அது எந்த அளவுக்கு என்று நீயே தெரிந்து சந்தோஷப்பட்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்து எனக்கு நீ நன்றி சொல்லுவாய்.
கலங்க வேண்டாம், உன் சாயப்பா உன் கூடவே தான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நான் உனது நிழலாகவே கூடத்தான் இருக்கிறேன். எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொடுத்து தைரியமாக நீ போய்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் எப்போதும் இருப்பேன். போகும் பாதையில் எதை கண்டும் பயப்படாதே. ஏனென்றால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு கா காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. வா, வெளியே வந்து வெளியில் இருக்கும் என்னை அழைத்துச் செல். உன் வீட்டில் குடும்பத்துடன் குதூகலத்துடன் தான் இருக்கப் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. இதோ உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் சாயப்பா பார்த்து பார்த்து செய்து கொண்டு வருகிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் உன் சாயப்பா பலிக்கச் செய்வேன். இதோ உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படுவாய். தினமும் ஓம் சாய்ராம் என்று கூறி நாளைய பொழுது உனக்காகத்தான் விடியப் போகிறது. அந்த அந்த நேரத்தில் நீ நாளை ஆடி வெள்ளியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. நாளைய பொழுது நிம்மதியான நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. ஆகவே இதை நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.